நீங்கள் மொபைல் ஃபோனுக்கெலாம் அடிமையாயிட்டீங்க, டிவிக்கு அடிமையானீங்க அப்படின்னா, டிவி மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டீங்க அப்படின்னா, புத்தகம் எதுவும் படிக்கிற வழக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா, அதே நேரத்தில் மொபைல் ஃபோன் பார்க்குற வழக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னா, மற்றவங்ககிட்ட பேசவே உங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்ககிட்ட பே உறவு முறையே உங்களுக்கு பிடிக்காது, மனுஷங்களே உங்களுக்கு பிடிக்காது, தனிமை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கெட்ட வார்த்தை ஏன் போடுறாங்க அப்படின்னா, மற்றவங்கள பிடிக்கல, மனுஷங்களே பிடிக்கல, தனிமையை விரும்புகிறாங்கன்னு அர்த்தம். கெட்ட வார்த்தைன்னா வெறுக்கிறாங்க, உறவு முறையை வெறுக்கிறாங்க, அதனால தான் கெட்ட வார்த்தை போடுறாங்க. கெட்ட வார்த்தை போடுறதுக்கான காரணமே என்னென்னா, தனிமையை விரும்புகிறாங்க. தொந்தரவு பண்ணாதீங்க, மனுஷங்களே எனக்கு வேண்டாம், அதனால் மனுஷங்களை விரட்டுறதுக்காக கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க. அப்போவாது இந்த மனுஷங்க நம்மளை தனிமையில் விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போடுறதுக்கு அதான் காரணம். உறவு முறையை விரும்புகிறவர்கள் வந்து கண்டிப்பாக கெட்ட வார்த்தை போட மாட்டாங்க. ஏன்னா மற்றவர்கள் மனம் புண்படுற மாதிரி பேசினா அவங்க அப்புறம் நம்மகிட்ட பேச மாட்டாங்க, அவர்களோட உறவு முறை நமக்கு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறக்காக அவங்க கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. நல்ல வார்த்தைகள் கோடிக்கணக்கில் இருக்குது, அது அதுக்கு எல்லை, அதுக்கு வந்து அளவே கிடையாது. நல்ல வார்த்தைகள் அதை நம்ம புதுசு புதுசாக கூட கண்டுபிடிச்சி நல்ல வார்த்தைகளை நல்ல வார்த்தை, ஆனால் கெட்ட வார்த்தைகள் அதனால் அதை தேடணும், அதை தேடணும். அதை விட்டு போட்டு ஏன் கெட்ட வார்த்தை தேடுறாங்கன்னா, தனிமையை விரும்புகிறாங்க, அதனால தான் கெட்ட வார்த்தை போடுறாங்க. இந்த அதாவது மனுஷன் மனுஷங்களே வெறுப்பாக இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து பணம் என்கிற நடைமுறை வந்து மக்களை போலியானவர்களாக மாற்றிவிட்டது, அன்பு இல்லாதவர்களாக, பாசம் இல்லாதவர்களாக மாற்றிவிட்டது. பணம்னு வரும்போது இந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, அன்பு அன்பு ஏன் அன்பை பார்த்தாலே பயப்படுறாங்க, பாசத்தை பார்த்தாலே பயப்படுறாங்க. ஏன்னா அன்பு என்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு அடிமைப்படுத்துகிறாங்க. இப்போ பெண்களை வந்து ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்களே, அன்புங்கிற முகமூடியை போட்டு உன் மேலே எனக்கு அக்கறை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்ட ஆண்கள் வந்து பொய்யை சொல்லி அன்புங்கிற முகமூடியை போட்டு நீ எதுக்கு படிக்கிற, நீ எதுக்கு வேலைக்கு போகிற, நான் உனக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே முடக்கிறாங்களே, அடிமைப்படுத்துகிறாங்களே. அது மாதிரி அப்போ இந்த அப்போ அன்புன்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்பு என்கிற அன்பு முகமூடி திருடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. முகம் அன்புங்கிற முகமூடியை போட்டு அடிமைப்படுத்துகிற திருடர்கள், குற்றவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் மக்களுக்கு வந்து அப்போ தான் வந்து மனுஷங்க மனுஷங்கனாலே ஏமாற்றுவாங்க, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு உள்நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மற்றவர்களை அடிமைப்படுத்துவதற்காக ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறது அந்த புரிதல் வரும்போது தான் கெட்ட வார்த்தை போட போட ஆரம்பிச்சிருவாங்க. மனுஷங்களை பற்றி மனுஷங்களை பற்றி ஒரு நல்ல மதிப்பீடு, அந்த மதிப்பீடை மனுஷங்க இழந்துடுற போதும் கெட்ட வார்த்தை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அவங்க தனிமையை விரும்புகிறாங்க, இந்த மனுஷங்கிட்டேருந்து விலகணும், கெட்ட வார்த்தை போட்டாலாவது யாரும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க, அதனால் நம்ம அதை பேசுகிற வ வழக்கத்தில் நம்ம பேசுகிற முறையில் நிறைய கெட்ட வார்த்தைகளை உள்ளே கொண்டு வந்துடுவோம். அப்போ தான் வந்து நம்ம இந்த மனுஷங்க, அதாவது கெட்டுப்போன இந்த மனுஷங்களோட மனுஷங்களை வந்து மனுஷங்கிட்டேருந்து நம்ம தப்பிச்சு தனிமையை நோக்கி போகலாம். அல்லது குறைஞ்சபட்சம் நான் நம்மக்கிட்ட வர்றாங்கல்ல அவங்களையாவது நம்ம திட்டி அனுப்பலாம், அவமானப்படுத்தலாம். நம்ம ஏமாற்ற நம்ம அடிமைப்படுத்த நினைக்கிற இந்த மனுஷங்களை நாம் அவமானப்படுத்தலாம், அல்லது திட்டி அனுப்பலாம், இழிவுபடுத்தலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட கெட்ட வார்த்தை போடுறாங்க. கெட்ட வார்த்தைகள் அதனால தான் வந்தது.
தனிமையை விரும்புகிற அந்த மனோபாவம் தான் கெட்ட வார்த்தைகளுக்கு காரணம். அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை போட்டாலும் திருப்பி அடிக்கிறாங்க, நமக்கு தான் ஆபத்து அப்படிங்கும்போது கெட்ட வார்த்தை போட்டு போடுறத கூட நிறுத்திட்டு தனியாகவே அமைதியாகவே இருந்துடலாம், எதுவும் பேசாமல். கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னா இவன் வா நம்ம பேசுகிற பேச்சில் ஃபுல்லாக கெட்ட வார்த்தை தான். இப்போ கெட்ட வார்த்தையே போடக்கூடாதுன்னா அப்போ நம்ம பேசவே கூடாது போலுக்கு. ஏன்னா பேசினாலே கெட்ட வார்த்தை தான் வருது. அப்போது நம்ம வந்து பேசாமல் இருக்கிறது தான் கெட்ட வார்த்தையிலேருந்து நம்ம விடுபடுவதற்கான ஒரே வழி அப்படின்னு நினச்சிட்டு அப்போ அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அமைதியாக இருக்கும்போது அமைதியாக இருக்கணும் அப்படி ஒரு அப்படி ஒரு முடிவு அப்படி அப்படி முடிவெடுத்து அமைதியாக இருக்கும்போது அப்போவும் மனுஷங்க நமக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ நம்ம அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த மனுஷங்க நம்மக்கிட்ட வந்து பேசி திரும்பவும் பேச வைப்பாங்க, திரும்பவும் கெட்ட வார்த்தை போட வச்சுருவாங்க. அதனால் அந்த மாதிரி மனுஷங்க தனிமையை விரும்புகிறாங்க. தனிமையை விரும்புறதுக்காக தான் கெட்ட கெட்ட வார்த்தை போடுறாங்க அல்லது அமைதியாக இருக்கிறாங்க. கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னா நம்ம நல்ல வார்த்தைகளை பேசணும். அதான் வந்து மாற்று. நல்ல வார்த்தைகளை பேசணுன்னா புத்தகங்களை படிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் கெட்ட வார்த்தை போடக்கூடாது அப்படின்னா நல்ல வார்த்தைகளை பேசணும். நல்ல வார்த்தைகளை பேசணுன்னா புத்தகம் படித்தா தான் உண்டு. புத்தகம் படிக்கும்போது தான் புது புது வார்த்தைகள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால் புத்தகம் படித்தா மட்டும்தான், புத்தகம் படிப்பவர்கள் கண்டிப்பாக கெட்ட வார்த்தைலாம் போட மாட்டாங்க. யாரெல்லாம் புத்தகம் படிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக கெட்ட வார்த்தை போட மாட்டாங்க. இப்போ கெட்ட கெட்ட வார்த்தை போடுகிறவர்கள் கண்டிப்பாக அவர்களால் புத்தகம் படிக்க முடியாது. அதனால் வந்து புத்தகம் படிக்க முடியாது என்பது தான். அதனால் புத்தகத்தின் மீது ஆர்வம் நாம் வளர்த்து கொண்டால் நமக்கு கெட்ட வார்த்தைகளே வராது இந்த இயந்திர அறிவியல் உலகில். கெட்ட வார்த்தைகளே போடக்கூடாது அப்படின்னா, பேசக்கூடாது அப்படின்னா நம்ம புத்தகங்கள் படிக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா புத்தகங்களில் எங்கேயுமே கெட்ட வார்த்தை இல்லை. புத்தகங்களில் எங்கே எந்த கெ எந்த புத்த ஆபாச புத்தகத்தில் தான் கெட்ட வார்த்தைகள் இருக்கும். ஆபாச புத்தகங்கள் என்பது மக்கள் பார்வையில் எல்லாம் வெளிப்படையாக எங்கேயுமே தெரிகிறது கிடையாது. இப்போ ஆபாச புத்தகங்கள் கூட இல்லை. ஆபாச புத்தகத்தை அச்சிட்டு வெளியிடுறவர்கள் கூட இப்போ அது குறைஞ்சிட்டாங்க. ஆபாச புத்தகங்கள்லாம் கிடைக்காது இப்போல்லாம் பெரும்பாலும். அப்போ வந்து நீங்கள் புத்தகங்கள்லாம் பார்த்தா பெரும்பாலும் அங்கே இப்போ கெட்ட வார்த்தைகளே இல்லாத ஒரு உலகம் தான் புத்தக உலகம். அதனால தான் நான் சொல்கிறேன், புத்தகத்தை படிங்க, கெட்ட வார்த்தைகளே வராது. ஏன்னா நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய பேச வேண்டிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் கோடிக்கணக்கில் இருக்குது, அது எண்ணில் அடங்காதவை. அப்படி இருக்கும்போது கெட்ட வார்த்தைகளை நோக்கி போகிறதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று தானே. என்ன தான் வந்து யூடியூப்பு அல்லது வந்து ஒரு சமூக வலைதள ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, ஃபேஸ்புக்கு அப்படின்னு, அதை இணையதளம், அது மாதிரி சமூக, அதில் நீங்கள் எவ்வளோ தான் வீடியோ பார்த்தாலும் உலகத்தை பற்றியே நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டாலும் கெட்ட வார்த்தை போடுற வழக்கம் உங்களை விட்டு, அதாவது கெட்ட வார்த்தை போடுகிறவங்க அவங்களுக்கு கெட்ட வார்த்தை போடுற வழக்கம் வந்து நீங்காது. நீங்கள் என்ன தான் வந்து ஃபேஸ்புக்கு அல்லது யூடியூப்பில் உலகம் முழுக்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் கூட, நிறைய வீடியோக்கள் நிறைய ச அது தெரிஞ்சுக்கிட்டால் கூட கெட்ட வார்த்தை போடுறது உங்கள் அதை வா போடுகிற வழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா, கெட்ட வார்த்தை பேசுகிற வழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா, இந்த நீங்கள் உலகத்தையே பற்றி இந்த மாதிரி சமூக வலைதள ஊடகங்களான இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பார்த்து பா எவ்வளோ தான் பார்த்தாலும் அந்த கெட்ட வார்த்தை போடுற வழக்கம் உங்களை விட்டு போகாது. அதே நேரத்தில் நீங்கள் புத்தகங்களை படித்து பாருங்கள். டெய்லி ரெண்டு மணி நேரம் புத்தகத்தை படித்து பாருங்கள். அப்படி படிக்கிறவங்களால கண்டிப்பாக கெட்ட வார்த்தை போடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு புத்தகங்கள் வந்து ஒரு மனுஷ அந்த அந்த அளவுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் தூய்மையாக வாழ வேண்டுமென்றால் நமது நமக்கு வந்து கெட்ட வார்த்தைகளே நம்ம பேசக்கூடாது அப்படின்னா அதற்கு ஒரே வழி புத்தகங்கள் தான். அப்போ தான் நம்ம வாயிலிருந்து சே நம்ம மனசில் கூட கெட்ட வார்த்தை வரக்கூடாது. வாயில் நிறைய பேருக்கு கெட்ட வார்த்தை வராது, ஆனால் மனசில் வரும். மனசில் அவங்க கெட்ட வார்த்தை போடுவாங்க, ஆனால் அதை வெளியில் போட மாட்டாங்க. அதனால் வெளியில் கெட்ட வார்த்தை போடுறவங்க ஒரு கேட்டகரி, வெளியிலையும் மனசுலேயும் போடுவாங்க. வாயால் பேசவும் செய்வாங்க, மனசுலேயும் இப்போ மனசுலேயும் கெட்ட வார்த்தைகள் வரும். இன்னொரு கேட்டகரி என்னென்னா வெளியில் பேச மாட்டாங்க கெட்ட வார்த்தை, ஆனால் மனசுக்குள்ளே வரும். அப்படி மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தை வரும்போது நம்மளை பற்றியே நமக்கு ஒரு சுய மதிப்பீடு குறைஞ்சிரும். நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும், தயக்கம் வரும், கூச்சம் வரும். நம்ம ஒரு பொதுவான ஒரு சபைகளில் வந்து ஒரு தைரியமாக தலை நிமிர்ந்து நம்ம நடக்க மாட்டோம். அதனால் நம்ம கெட்ட வார்த்தை போடக்கூடாது அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசில் இருக்கிற கெட்ட வார்த்தைகள் கூட நம்ம நீங்கி விடும், சுத்தமாயிரும், மனசு சுத்தமாயிருமா. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஒரு தன்னை ஒரு நம்மளை பற்றிய ஒரு சுயமரியாதை அதிகரிக்கும், சுய மதிப்பீடு அதிகரிக்கும். ஒரு பெருமித உணர்வோடு தலை நிமிர்ந்து நம்ம நடக்கலாம் அந்த உலகத்தில். எவ்வளோ எங்கே வேணாலும் நம்ம போகலாம். உலகத்தில் எவ்வளோ பெரிய சபைகளில் கூட நம்ம தலை நிமிர்ந்து நடந்து போகலாம்.